Welcome back to our channel the best S R creations. இந்த வீடியோ ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருக்க போகுது. உங்களோட சைல்டுஹுட் மெமரிஸ் எல்லாத்தையும் ரிமெம்பர் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
லீவ் விட்டாங்கன்னா போதும் குட்டீஸ் எல்லாருமே ஊருக்கு வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க. சிரிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டு கலகலன்னு சவுண்டோட அப்பப்போ அழுதுட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அப்படியே ஒரே கூத்தாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு ரெண்டு மூணு நாள் ஜாலியாக இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்க் போகலாம், டேம் போகலாம், ஹோட்டல் போகலாம், கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
கால் வலிக்குது, கால் வலிக்குது.
இவங்கெல்லாம் எப்போ ஊருக்கு வந்தாலும் திரும்ப போகும்போது என்கிட்ட மெஹந்தி வச்சுப்பாங்க. அப்படி இல்லைனா ஹேர் கட் ஏதாவது ஒன்று பண்ணிப்பாங்க. இந்த தடவை அதே மாதிரி பிளான் பண்ணோம். பட் மெஹந்தி ஸ்டாக் இல்லாதனால மருதாணி வைக்கலாம்னு நினச்சோம். செடியில் இருக்க இந்த குட்டி குட்டி இலையை பறிச்சாலாம் இவங்க எல்லாருக்குமே பத்தாது. ஸோ அதனால் ஒரு ஐடியா பண்ணோம். ஒரு திருவிழாக்கெல்லாம் போனால் கையில் சாயம் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு யோசித்தோம். இதுக்காக புதுசாக எந்த ஒரு திங்ஸும் வாங்க தேவையில்ல. வீட்டில் இருக்க பேசிக் இன்க்ரீடியன்ட் மட்டுமே வச்சு ரெடி பண்ணிக்கலாம். சீரகம், ஒயிட் சுகர், அப்புறம் மண்டவெல்லம், டீ தூள், காஃபி தூள், ஃபைனலாக குங்குமம் சேர்த்துவோங்க. இதுக்குன்னு புதுசாக எந்த ஒரு பாத்திரமும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்க வேஸ்ட்டான பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணணும். நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி எட்ஜஸில் மட்டும் தூவி விட்டுக்கலாம், நடுவில் வேண்டாம். சென்டரில் ஒரு சின்ன பவுல் வச்சுக்கணும். அதில் தான் நம்ம சாயம் எல்லாமே படிஞ்சு வரப்போகுது.
திருடன் என்ன நகை? கலர் நகை. என்ன கலர்? Pink colour. இப்ப தானிகா நகை வேணும். என்ன நகை? கலர் நகை. என்ன கலர்? ஆரஞ்சு.
ரெடி ஆகுற நேரத்தில் குட்டீஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு மேலே ஒரு மூடி போட்டுக்கலாம். அந்த மூடியில் நம்ம தண்ணி ஊற்றணும்.
ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த சைடில் நம்ம சேர்த்துருந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஆவியாகி அந்த கிண்ணத்தில் படிஞ்சிருக்கும். அந்த நடுவில் இருக்கிற லிக்விட் அதை தான் நம்ம சாயமாக யூஸ் பண்ண போகிறோம். கீழே ஃபுல்லாமே அடி பிடிச்சதுனால எடுக்கும்போது நான் தெரியாமல் கமுத்திட்டேன், எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. சரி, கொட்டினது என்ன பண்ண போகுதுன்னு அதில் லைட்டாக தண்ணி தெளித்து அந்த குண்டானை கழுவி ஊற்றிட்டேன். குவான்டிட்டியும் கொஞ்சம் நிறையா வந்தது. ஓகேடா, எல்லாருக்குமே கரெக்டாக இருக்க போகுதுன்னு சாட்டிஸ்ஃபைடாக போனேன். அதில் ஒரு ட்விஸ்ட் ஆயிடுச்சு, என்னென்னு நான் ஃபைனலில் காட்டுறேன். இப்போ இது கூட நல்லா ரெட்டிஷாக இருக்க குங்குமத்தை ஆட் பண்ணிக்கலாம். ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட சாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கையை டிப் பண்ணி பார்த்தோன்னா நல்லா ரெட்டிஷாக வரும். இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. இப்போ குட்டீஸ் எல்லோரும் நீ நானும் போட்டி போட்டு ஒவ்வொருத்தராக வச்சுக்கிட்டாங்க. இவங்க எல்லாருமே கிளாசிக் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால மெஹந்தி வைக்கிறத விட இந்த தடவை சாயம் வச்சதில் அவ்வளோ ஹாப்பி.
எனக்கு நெக்ஸ்ட்
வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் பரதநாட்டியம் ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு அழகாக இருக்குன்னு ஆடி பார்த்துட்டு இருந்தாங்க.
அம்மா, இது கஷ்டமா தானே மருதாணி கோன்லாம் வைக்கிறோம். அதுக்கு ஒரு மெஹந்தி வைக்க ஸ்டிக்கர் வாங்கிக்கலாம்.
ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டி அந்த மெகந்தியை கிறுக்கி விட்டா முடிஞ்சுச்சு.
எனக்கும் வேணும். Thank you.
சாயம் வச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வச்சது ரொம்ப பெரிய தப்பு. சாயம் வந்து ஸ்டெயின் ரொம்பவே கம்மியாக பிடிச்சிருச்சு.
எனக்கு வேணுமா? சூப்பரா இருக்கு.
Not bad, எதுவுமே இல்லாததுக்கு ஏதோ ஒன்று கையில் இருக்குது அப்படின்ற அளவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. இவங்கெல்லாம் ஊருக்கு போனதுக்கப்புறமா லாஸ்ட் டூ டேஸ் எங்கள் அம்மா வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நான் வந்திருந்தேன். இது எங்கள் அம்மாயி வீடு. என்ட்ரன்ஸில் இங்கே ஒரு தண்ணி தொட்டி, அது பக்கத்துலேயே தண்ணி காய வைக்கிற அண்டா இருக்கும். ஸ்கூல் டேஸில் வீக்லி ஒன்ஸ் தான் தலை குளிப்போம். எங்கள் வீட்டிலேருந்து அம்மாயி வீட்டுக்கு வெள்ளிக்கிழமையான காலையில் நேரமாக வந்துடுவேன். அம்மாயி கொதிக்க கொதிக்க தண்ணி காய வச்சுருப்பாங்க. அப்படியே தலையும் குளிச்சு விட்டுருவாங்க. ரொம்ப சௌரியமாக போயிடும். இந்த துவைக்கிற கல்லில் தான் சின்ன வயசில் உட்காந்து வேடிக்கை பார்ப்போம். மொபைல் இல்லாத காலம் அது. பேரம்பேத்திங்க ஆறு பேரும் வட்டமேசை மாநாடு அங்கே தான் நடத்துவோம். வீதியில் எந்த வண்டி போகுது, யாரெல்லாம் வர்றாங்கன்னு பார்த்துட்டு உட்காந்துருப்போம். ரெண்டு கிளியும் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். இந்த கிளிக்கு எங்கள் சித்தியோட வயசு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்று சுஜி, இன்னொன்று விஜி. பேத்திங்க வந்துட்டா அம்மா அவங்கள கொஞ்ச மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொள்ளு பேத்திங்க வந்தால் பேத்திகளவே கொஞ்ச மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே எங்களுக்கு லீவ் விட்டால் அம்மாயி வீட்டில் தான் இருப்போம். அங்கேயே தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அம்மாயி, அம்மா, சித்தி, தாத்தா, அதுக்கப்புறம் பேரன் பேத்திங்க எல்லாம் ரொம்ப கசமுசன்னு சத்தம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ தாத்தா தான் எங்கள் எல்லாருக்குமே தடல் புடலாக விருந்து மாதிரி சாப்பாடு ரெடி பண்ணி தருவார்.
வராத பேரனை வர வைக்கிறதுக்காக அம்மாயி என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இவங்க தான் என்னோட அம்மாயி. அப்படியே இருந்தவங்க என்னோட சின்ன அம்மாயி. விட்டா நாள் பூரா கொஞ்சிட்டே இருப்பாங்க. என்னமோ பண்ணுங்கன்னு நான் விட்டுட்டு வீட்டுக்குள்ளே ரவுண்ட்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பழைய மெமரிஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு இருந்தேனே சொல்லலாம். இவங்க தான் எங்களோட அம்மாயி தாத்தாவும். முதல்ல இருந்ததை விட இப்போ அம்மாயி வீடு நிறைய ஆல்டர் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு டப்பா மட்டும் அப்படியே இருக்குது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருப்பேன் அப்போது. எங்கள் அம்மாயி எனக்கு இந்த பொட்டு தான் வச்சு விடுவாங்க. ஸ்கூலுக்கு வச்சுட்டு போனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சிரிப்பாங்களே, நான் வைக்க மாட்டேன்னு சொல்லுவேன். அப்புறம் அருகாமனையில் கத்திலன்னு குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு போவேன். எங்கள் அம்மாயி மனசு வந்து இந்த பவுடர் டப்பா மாற்றாமல் பவுடர் டப்பாக்குள்ளே இருக்க பஞ்சை மட்டும் மாற்றிட்டாங்க. எப்படி தானோ. இந்த ஃபோட்டோவை ரொம்ப நேரம் தேடி எப்படியோ கண்டுபிடிச்சாச்சு. இங்கே இருக்காங்கல்ல, இவங்க தான் என்னோட பெரிய அம்மாயி சரஸ்வதி. இங்கே இருக்காங்கல்ல, இதுதான் எங்கள் சின்ன அம்மாயி ஜோதிமணி. இந்த என்டையர் வீடியோலையும் உங்களோட சைல்டுஹுட்டோட ஏதாவது ஒரு விஷயம் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then bye from Renu. Next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
The best S R Creations சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க. Thanks for watching. Thanks for watching.